ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களோ? நான் இன்றைக்கு பாவக்காய் சம்பல் போட போகிறேன். அதுக்கு தேவையான பாவக்காய், தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, பெப்பர் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நான் பாவக்காய்க்குள்ள நடுவில் இருக்கிற சீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து போட்டு மெல்லிய மெல்லிய துண்டாக வெட்ட போகிறேன். நான் இதை ஒன்றுக்கே மூற போடையில் உங்களோட பாவக்காய் வந்து கச்சுதண்டா நீங்கள் இளநீக்குள்ள அரை மணித்தியாலம் ஊற போட்டுட்டு நீங்கள் பாவக்காயை பொரிச்சு எடுத்தீங்கன்னா உங்களோட பாவக்காய் கைக்காது. இது என் தோட்டத்தில் விளைஞ்ச பாவக்காய், இது கைக்கிறே இல்லை. அதால் நான் ஒன்றும் செய்யாமலேயே நான் வெட்டி எடுத்த பிறகு மிக்ஸ் பண்ணி நான் பொரிக்க போகிறேன். இதுக்கு நான் மஞ்சள் தூள் ஒரு கரண்டி டீஸ்பூன் தான் பாவிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், மற்றது மிளகு தூள் ஒரு டீஸ்பூன். நான் மிளகாத்தூள் இதுக்கு பாவிக்கிறேன். ஏனென்றால் மிளகாத்தூள் போட்டுட்டு பொரிச்செடுத்துட்டா கருப்பாக வரும் பொரிச்செடுக்க. மஞ்சள் தூள் போட்டால் வடிவாக இருக்கும். அதோட உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு போடுங்க. போட்டு இதை நல்லா நீங்கள் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்கோ, இல்லாட்டி கரண்டியால் மிக்ஸ் பண்ணலாம். கையால் மிக்ஸ் பண்ணி போட்டு இதை அங்கால ஒரு கொஞ்ச நேரம் ஊற வைங்கோ. அதுக்கிடையில் நான் சம்பலுக்கு தேவையான மற்ற பொருட்களை வெட்டி எடுக்க போகிறேன். முதல் தக்காளி பழம், தக்காளி பழத்துக்குள்ளே இருக்கிற சீட்ஸை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு தான் நான் தக்காளி பழம் வெட்டுறேன். உங்களுக்கு தக்காளி பழம் சீட்ஸ் இருந்தால் பரவாயில்லைன்னு நீங்கள் தக்காளி பழம் சீட்ஸோடையே வெட்டி எடுங்க. ஏனென்றால் தக்காளி பழம் உள்ளுக்கு அந்த இதை போட்டேன்னா கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் தண்ணி விட பார்க்கும். அதால் நான் தக்காளி பழம் சீட்ஸ் எடுக்கிறேன். வெங்காயத்தையும் சின்ன சின்ன துண்டாக நான் வெட்டி எடுக்க போகிறேன். அதுக்கு பிறகு நான் மிளகாயையும் நான் தக்காளி பழம் வெங்காயம் வெட்டின மாதிரி அதையும் வெட்ட போகிறேன். ஆனால் உள்ளுக்கு இருக்கிற சீட்ஸை நான் எடுக்க போகிறேன். என்றால் உரைப்பு குறைவாக வேணுமென்றதுக்காக அந்த சீட்ஸை எடுத்து போட்டு வெளியே இதைத்தான் போட போகிறேன். இதுவும் நீங்கள் விரும்பினால் சீட்ஸோடு வெட்டலாம். நான் எனக்கு உரைப்பு குறைவாக வேணும் என்றதுக்காக சீட்ஸை எல்லாம் எடுத்து போட்டு நான் வெட்டி எடுக்க போகிறேன். பிறகு நான் பாவக்காயை பொரிச்செடுக்க போகிறேன். நான் இதை ரெண்டு பட்சாக பொரிச்செடுக்கிறேன். இது தனியாக நீங்கள் சோத்தோடு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய் சிலர் கைக்கிறதுட்டு சாப்பிட்ற இல்லை. பாவக்காயும் நீங்கள் உங்களோட சாப்பாட்டில் அடிக்கடி சேர்க்கணும். அது உடம்புக்கு சரியான நன்மையை தரும். இப்போ பாவக்காய் நான் பொரிச்சு எடுத்துட்டேன். இதுக்குள்ள நான் வெட்டி வச்சிருந்த வெங்காயம் இதுகள் எல்லாத்தையும் நான் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு நீங்கள் உப்பு அதில் டேஸ்ட் பண்ணி பாருங்க முதல். ஏனென்றால் நான் முதல் பொரிக்க பாவக்காய் பொரிக்க உப்பு போட்டு பொரிச்சிட்டேன். எனக்கு இந்த உப்பு காணுமென்றபடியாக நான் எனக்கு கூட உப்பு தேவையில்லை. அதால் இப்படியே வச்சுக்கொண்டு இதை பொரிக்க போகிறேன். நல்லா கலந்து விட போகிறேன். கலந்துட்டு கொஞ்சம் தேசிக்காய் புளியையும் விட்டு இதை நீங்கள் கையால் நல்லா வெங்காயம் இதுகள் எல்லாத்தையும் தக்காளி பழம் வெங்காயம் எல்லாத்தையும் அமர்த்தி கலந்தீங்களா நல்லா. பிறகு கொஞ்சம் தேசிக்காய் புளியை விட்டுட்டு நீங்கள் அதை சோத்தோட கறிகளோட பரிமாறலாம். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கொமெண்ட்ஸில் போடுங்கோ. அதோட இந்த சேனலை ஷேர் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கோ. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.